இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒண்ணு ஒண்ணா முடியாம வருது மாமி.
கவலை இருந்தா முடியாம தான் போவோம். அதுக்குத்தான் அல்லா இடத்துல தொழுது எல்லா கஷ்டங்களையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டா நம்ம நிம்மதியா இருக்கலாம். அதை செய்ய நேரம் இல்லாம நாள் பூரா கவலைப்பட்டுக்கிட்டு அவனுடைய உதவி இல்லாம நம்மனால எதை சாதிக்க முடியும் அப்படின்னு சிந்திக்காம கவலைப்பட்டே சீக்கழுத்துக்கிறோம்.
அப்படிதான் செய்யறோம்.
இனிமேலாவது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு ஒவ்வொன்றுக்கும் நன்றி செலுத்தணும்.
கஷ்டத்தை தவிர நம்மகிட்ட எந்த அருட்கொடை இருக்கு?
நம்மிடம் இருக்கும் ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்வுடையது. உயிர், உடல் உள்ள உறுப்புகள் அனைத்துமே அவனுடையது. அல்லாஹ் நம்மளை எந்த குறையும் இல்லாம படைத்து இதுவரையும் பாதுகாக்கிறானே, அவனுக்கு நன்றி செலுத்தணும்லமா.
அப்படியா?
ஒரு மனுஷன் 1000 ரூபா கடனா கொடுத்தாலும் கால் வலிய டாக்டர் நிப்பாட்டுனாலும் அவங்கள அப்படி புகழ்றோம். அந்த அருட்கொடை எங்கிருந்து வருதுன்னு சிந்திச்சு அல்லாவுக்கு தாம்மா நன்றி செலுத்தணும். நம்ம நம்பிக்கை கொண்டு நன்றி செலுத்தினா நம்மளை ஏன் அல்லாஹ் தண்டிக்க போறான்?